ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற stitch வந்து double buttonhole stitch தான் வந்து பார்க்க போகிறோங்க. ஸோ இந்த stitch போடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு த்ரீ லைன்ஸ் வந்து ட்ரா பண்ணிக்கணும். இந்த மாதிரி த்ரீ லைன்ஸ் வந்து நீங்கள் ட்ரா பண்ணிவிட்டு நம்ம அந்த லைனில் தான் வந்து நம்ம ஸ்டிச்சஸ் வந்து அப்ளை பண்ண போகிறோம். ஸோ எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஸ்டார்டிங்கில் வந்துட்டு எப்பவும் போல் த்ரெட்டை வந்துட்டு நாட் போட்டுட்டு கீழேருந்து மேலே எடுக்கணும். அது வந்து எங்கே அப்படின்னா நம்ம செகண்ட் லைன்லேருந்து தான் எடுப்போம். ஸோ செகண்ட் லைனில் ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி கீழேருந்து த்ரெட்டை வந்து மேலே எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஃபஸ்ட் லைனில் போய் ஒரு stitch, அதை அப்படியே இழுத்து கொண்டு வந்து அந்த செகண்ட் லைன்லேயே குட்டியாக ஒரு லாக் stitch போட்டுக்கணும். தென் வந்து தேர்ட் லைனில் போய் ஒரு stitch, அப்படியே மேலே கொண்டு போய் செகண்ட் லைனில் ஒரு லாக் stitch போட்டுட்டு அப்படியே டேர்ன் பண்ணிக்கணும். செகண்ட் லைன்லேயே டேர்ன் பண்ணி ஒரு stitch, அப்படியே மேலே கொண்டு போய் மேலே ஒரு stitch, அதை அப்படியே கீழே கொண்டுட்டு வந்து கீழே ஒரு stitch. த்ரெட்டை வந்து ரொம்ப ஃப்ரீயாக ஹேண்டில் பண்ணணும். நம்ம வந்து ரொம்ப டைட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக த்ரெட் வந்து கட் ஆயிரும். ஸோ வந்து இந்த மாதிரி ஃப்ரீயாக ஹேண்டில் பண்ணுங்கள். அகெயின் நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன், நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ நம்ம கீழேருந்து த்ரெட் எடுப்போம். இந்த மாதிரி எடுத்துட்டு நம்ம அப்படியே மேலே கொண்டு போய்க்கிறோம். மேலே போய் ஒரு stitch, அப்படியே அதை கீழே கொண்டுட்டு வந்து கீழே ஒரு stitch, அதான் செகண்ட் லைன்லேயே ஒரு stitch. தென் வந்து தேர்ட் லைனுக்கு போய் ஒரு stitch, அதை செகண்ட் லைனில் கொண்டுட்டு வந்து குட்டியாக ஒரு லாக் stitch, அதை அப்படியே டேர்ன் பண்ணிக்கிறோம். டேர்ன் பண்ணி செகண்ட் லைன்லேயே ஒரு stitch பண்ணிவிட்டு மறுபடியும் த்ரெட் எடுத்து மேலே போய் ஒரு stitch, அப்படியே கொண்டு வந்து கீழே செகண்ட் லைன்லேயே ஒரு லாக் stitch, தென் தேர்ட் லைனுக்கு போய் ஒரு stitch, அகெயின் நம்ம அப்படியே செகண்ட் லைனுக்கு கொண்டுட்டு வந்து செகண்ட் லைனில் ஒரு stitch. அப்படியே பொறுமையாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புரியும். ரொம்ப ரொம்ப ஈஸியான stitch இந்த ஸ்டிச்சு. ஸோ பாருங்கள். ஆனால் இந்த ஸ்டிச்சை வந்து த்ரெட்டை நம்ம ரொம்ப ஃப்ரீயாக ஹேண்டில் பண்ணணும். ரொம்ப பிடிச்சி இழுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக த்ரெட் கட் ஆயிரும். அகெயின் ஃபஸ்ட்லேருந்து பண்ணுற மாதிரி ஆயிரும். ஸோ வந்து நீங்கள் ரொம்ப ஃப்ரீயாக வந்து ஹேண்டில் பண்ணுங்கள் த்ரெட்டை. த்ரெட்டை மட்டும் நீங்கள் ஃப்ரீயாக விட்டு போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக போட்டுடலாம். பாருங்கள் நான் என்ன பண்ணுறேங்கிறத மட்டும் பாருங்கள். ஸோ த்ரெட்டு எடுக்கிறோம், மேலே போய் ஒரு stitch போடுறோம், அப்படியே கொண்டு வந்து லாக் stitch குட்டியாக ஒரு stitch போட்டுக்கிறோம் பக்கத்தில் போட்டுட்டு தேர்ட் லைனில் போய் ஒரு stitch போடுறோம் stitch போடுறோம். ஸோ அகெயின் கொண்டு வந்து செகண்ட் லைன்லேயே வந்து ஒரு குட்டியாக ஒரு லாக் stitch பண்ணிக்கிறோம். டேர்ன் பண்ணி ஒரு stitch பண்ணுறோம். ஸோ மேலே போய் மறுபடியும் ஒரு stitch. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியல அப்படின்னா வாய்ஸை மியூட்டில் போட்டுட்டு நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத மட்டும் அப்சர்வ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிடும். பாருங்கள். ஸோ கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி த்ரீ லைன் ட்ரா பண்ணி போடுங்க, அப்போ தான் உங்களுக்கு stitch வரும். ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு கடைசியாக வந்து என் நாட் போட்டு நம்ம வந்து இந்த ஸ்டிச்சை வந்து ஃபினிஷ் பண்ணிக்க போகிறோம். இந்த என் நாட் போட்டதோட இந்த stitch வந்து ஃபினிஷ் ஆகலை. ஆக்சுவலாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மேலே அந்த ரெண்டு லைன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லைன் வந்து எம்டியாக விடக்கூடாது. ஸோ அங்கே வந்து நீங்கள் செயின் ஸ்டிச்சஸ் போட்டு கம்ப்ளீட் பண்ணணும்.
எப்படி அப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இங்கே நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மேலே இருக்கிற லைனையும் கீழே இருக்கிற லைன்லேயும் வந்துட்டு நீங்கள் வந்து செயின் ஸ்டிச்சஸ் போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கணும். ஸோ இதுதான் வந்துட்டு double buttonhole stitch. இதோட ஷேப்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதுக்கு வந்து ரெண்டு ஷேப்ஸ் இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி வேர்வ் மாதிரி ரெண்டு லைன் ட்ரா பண்ணிக்கணும். நம்ம முதல்ல மூணு லைன் ட்ரா பண்ணி போட்டிருப்போம். பட் ஷேப்ஸுக்கு வந்து ரெண்டு லைன் தான் ட்ரா பண்ணணும். ட்ரா பண்ணிவிட்டு சென்டரில் வந்துட்டு நீங்கள் ஒரு இன்னொரு லைன் இருக்கிற மாதிரி அஷ்யூம் பண்ணிவிட்டு இந்த ஸ்டிச்சஸ் வந்து அப்ளை பண்ணணும். செகண்ட் ஷேப் வந்துட்டு ஒரு குட்டியாக ஒரு சர்க்கிள், அதை சுற்றி இன்னொரு பெரிய சர்க்கிள் போட்டுட்டு சென்டரில் ஒரு சர்க்கிள் இருக்கிற மாதிரி அஷ்யூம் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து அந்த ஸ்டிச்சை வந்து இதில் அப்ளை பண்ணணும். ஸோ இந்த ரெண்டு ஷேப்பும் கண்டிப்பாக போடணும். போட்டு முடிச்சுட்டு ஃபிஃப்டீன் சென்டிமீட்டரில் ஸ்கொயர் ஷேப்பில் டிசைன் வந்து அந்த ஸ்கொயர்க்குள்ளே வந்துட்டு நீங்கள் டிசைன் ட்ரா பண்ணி அந்த டிசைனில் அப்ளை பண்ணி எனக்கு சென்ட் பண்ணணும். ஸோ இதுதான் வந்துட்டு double buttonhole stitch. So next கிளாஸில் வேற ஒரு ஸ்டிச்சஸில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.